அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் என்னவென்று கேட்டால் இருபத்தி ஐந்தாவது பாடல். நான் நிறைய மூட்டைகளில் தலைமேலே சுமந்து கொண்டிருக்கிறேன். அந்த மூட்டையை யார் இறக்குவார்கள்? ரொம்ப சுமையாக இருக்கிறது. என்ன மூட்டை என்று கேட்டால் வினை மூட்டைகள் அதிகமாக சுமையாக இருக்கிறது. இதை நான் எப்படி இறக்குவேன் என்று அருணகிரிநாதர் மற்றவருக்கு உணர்த்தும் வண்ணமாக இந்த பாடலை மிக அழகாக வெளிப்படுத்துகிறார். அந்த வினை மூட்டைகளெல்லாம் இறக்க முடியவில்லை என்று சொன்னாலும் கூட அந்த வினைகளை கழிப்பதற்குண்டான வழிமுறைகளை, அதனுடைய பளுவை குறைப்பதற்குண்டான வழிமுறைகளில் இந்த பாடலில் மிக அழகாக சொல்லுகிறார். மெய்யே என வெல்வினை வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ கையோ அழலோ கழலோ முழுவதும் செய்யோ மயில் ஏறிய சேவகனே என்று சொல்றார். கையில் திருக்கரங்கள் மட்டுமா? கையில் விளங்கும் வேலாயுதம் மட்டுமா? கையிலே திருவடிகள் மட்டுமா? முழுவதும் செய்யோ திருமேனி முழுவதும் செம்மை நிறம் கொண்ட திரும திரும அந்த சிவபெருமானுடைய மகனாக இருக்கின்ற செந்நிறமேனியாக இருக்கிற முருகப்பெருமான் மயில் ஏறிய சேவகனே, மயில் ஏறிய மாவீரனாக இருக்கின்ற முருகப்பெருமானே, வெவ்வினை வாழ்வை கொடிய தீவினையால் நான் வாழ்க்கையில் அல்லல் பட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த வினைகளெல்லாம் நீ உன்னுடைய பார்வையினால் ஒரு பார்வை பார்த்தாலே போதும். மெய்யா என உகந்து என்றார். என்றும் நிலையாத மன மகிழ்ச்சியை தரக்கூடிய வள்ளலே, ஒரு பார்வை என் என்மேல் உன்னுடைய கருணையை பொழிந்தால் இந்த வினை மூட்டைகளுடைய பலன்கள் எல்லாம் ஒழிந்து போகும். ஐயா அந்தோ அடியேன் அலையத்தகுமோ? இந்த வினை மூட்டைகளை வைத்து கொண்டு நான் சுமந்து கொண்டு அலைவது உனக்கு நீதியா? இதெல்லாம் தகுந்தானா? நீ பார்த்து கொண்டிருக்கிறாமா? உன்னுடைய குழந்தைகள் தானே நான், இதற்கு ஒரு வழி இல்லையா என்று கேட்கிறார். அவருடைய அருள், முருகப்பெருமானுடைய அருள் கிடைத்தால் நம்முடைய வினைகள் எல்லாம் கழிந்து, இந்த வினை என்ற மலங்கள் எல்லாம் கழிந்து அதனுள்ளிருக்கின்ற சிவபிரகாச ஒளியாக இருக்கின்ற அந்த அருமுகம் தோன்றி, அஞ்சு முகம் தோன்றும், ஆறு முகம் தோன்றும், அஞ்சேலென வேல் தோன்றும் என்று சொல்வார் அல்லவா? நமக்குள்ளும் அந்த பரம்பொருளுடைய காட்சி வெளிப்படும். அந்த வினை மூட்டை கழிய வேண்டும் என்று சொன்னால் தினமும் முருகா முருகா என்று மனமுருக கண்ணீர் மல்க ஓதினால் நமக்குடைய பாவ வினைகளும் பழி வினைகளும் எல்லாம் கழிந்து போகும் என்று இந்த பாடலில் அவர் சொல்லுகிறார்.
எனவே திருக்கரங்கள் மேல் திருவடி என் மேனி முழுவதும் சிவந்தன. மயில் ஏர் வரும் உலக இரட்சக வினைப்பயனால் ஏற்பட்ட இவ்வுலக வாழ்க்கை சாவதும் எண்ணி அதில் நான் களிப்புடன் திரிந்து உயல்வதா என்று இந்த உலக வாழ்க்கையை நான் வினையினுடைய பலனாக வந்திருக்கிறது, அதை கழிக்க வேண்டும். அரும்பெரும் ஜோதியா இருக்கின்ற ஆறுமுகக் கடவுளே, உன்னுடைய பார்வையினால் என்று மன்றாடுகிறார். எனவே நாமும் இறைவனை மனமுருகி மன்றாடினால் நம்முடைய வினைகள் எல்லாம் கழிந்து இறைநிலை உயர்வதற்குண்டான வாய்ப்புகள் பெருகும். நம்முடைய துன்பங்களுக்கு நாம் வினையே காரணம், அதை பக்குவப்படுத்த இறையருள் ஊட்ட வேண்டும் என்று சொல்லி முருகப்பெருமானை சிந்திப்போம். நாளை சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம். நன்றி, வணக்கம்.